அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரமலான் நோன்பு ரெண்டாவது நாள். இன்றைக்கி நம்ம வந்து Masjid India வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம இன்றைக்கி நோன்பு திறக்க போகிறோம். வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா Masjid India அந்த பள்ளியின் சார்பாக வந்து இங்கே வந்து இப்போ நோன்பு கஞ்சி கொடுப்பாங்க. பள்ளிவாசலில் இந்த சைடு வந்தோம்னா பாருங்கள், பெரிய கியூ நிற்கிது. ஸோ வந்து இங்கே நோன்பு கஞ்சி வந்து நம்ம அப்படியே பொங்கூஸ் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஓகே, கியூ பாருங்கள், கியூ வந்து அங்கேருந்து வருதா, அப்படியே சைடு பின்னாடி வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு பொங்கூஸ் நோன்பு கஞ்சி கிடைக்கும். அலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ, நோம்பு கஞ்சி யாரு காய்ச்சறா?
நம்ம தான் காய்ச்சி இன்ஷால்லா.
அப்படியா?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் கிருபையில.
சரி, ரைட்டு. எத்தனை எத்தனை சட்டி போகுது?
ஒரு நாளைக்கு பதிமூணு சட்டி காய்ச்சறான்.
பதிமூணு சட்டி.
ஆ, நூற்றி முப்பது கிலோ அரிசி போட்டு முறையாக கை கோழிக்கறி நாற்பது கறி போடுறான்.
ஆ, அப்படியா?
ஆ, சைவ ஐட்டம் எல்லா ஐட்டம் நிறைய ஐட்டம் போடுறான் அல்லாண்டு.
அப்படியா?
ஆ, செலவே ஒரு malaysia காசுக்கு ஆறாயிரம் செலவாகுது ஒரு நாளைக்கு.
அப்படியா? சரி சரி சரி.
முறைன்னு சொல்லுவாங்க முறைக்காரங்க. ஒரு நாளைக்கு முப்பது நாளைக்கு முப்பது முறை ஊர் மாதிரியே.
அப்படியா?
ஆ, இல்லை சிறப்பாக இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ, சரிங்க சரிங்க தா.
இந்த மாதிரி பொங்குஸ் பண்ணி ஒரு ரெண்டாயிரத்தி
காலை எத்தனை காலை எத்தனை மணிக்கு போகுது?
ஆறு மணிக்கு ஸ்டார்ட் அடுப்பு வச்சிருவோம்.
ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மதிய தொழுகை முடிஞ்ச உடனே.
ஆ, பச்சை மணி கரெக்டு தொழு மணி ஸ்டார்ட் பண்ணிடுவான்.
ஆ, ஓகே.
காய்ச்சி காய்ச்சி கரெக்டாக முடிகிறதுக்கு மணி ரெண்டாயிரம் ரெண்டு மணி மேலே பொங்குஸ் பண்ணி வெளியே வர ஒரு ரெண்டாயிரம் பொங்குஸ் தான் போட்டு வெளியே போயிட்டு கஞ்சி உள்ள நோம்பு திறக்க ஒரு ஏழு பேர் நோம்பு திறக்க வராங்க.
ஆ, சரி சரி சரி. ரைட்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓ, இது எவ்வளோ? இது எப்படி ஒரு லிட்டரா?
இது வந்து ஒன்றரை லிட்டர் இருக்கா?
ஒரு ஒரு ஒன்றரை லிட்டர் இருக்கும்.
ஆ, ஒன்றரை லிட்டர்.
ஆ, ஒன்றரை லிட்டரு.
நாலு பேர் சாப்பிடலாம். ஒரு பொங்குசுக்கு நாலு பேர் சாப்பிடலாம்.
அப்படியா? Super super.
இங்கே உள்ள சின்ன மங்கு தான் வச்சுருப்பாங்க.
ஆமாம், சரி, நல்லது.
அது
எல்லா மக்களும் கொடுக்குறீங்க?
எல்லா மக்களுக்கும் யாரும் பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துக்கும் வர வர யாரும் வாங்கிக்கலாம்.
ஆ, எல்லாத்துக்கும் யார் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது.
ஆ, ரைட்டு. சரி, ரைட்.
அந்த அளவுக்கு பள்ளியாசாவுடைய கமிட்டி சிறப்பாக செஞ்சுருக்காங்க.
சரி, நல்லது.
வந்து நான் இருபத்தாறு வருஷமா இங்கே கஞ்சி காய்ச்சிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து.
அப்படியா? உங்கள் பேர்?
என் பேர் சதகத்துல்லா.
ஆ ஆ, சரிங்க தா.
சொந்த ஊர் வந்து கோசுக்குறிச்சி, திண்டுக்கல் மாவட்டம். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா நல்லா.
அப்புறக்கா.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளியின் சார்பாக நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. பாருங்க, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நோன்பு கஞ்சி ஒவ்வொரு கூடையிலையும் வச்சுருக்காங்க. பேரிச்சம்பழம்லாம் வச்சுருக்காங்க. தண்ணி பாட்டில் எல்லாமே இருக்குது. அறநூறு அறுநூத்தொம்பது பேர் இங்கே வந்து உட்காரலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க ஏற்பாடு. சூப்பர், நல்லா இருக்கு. நண்பர்களே வாங்க, மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே எல்லா மக்களும் வந்து வாங்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம், நல்லா இருக்கீங்களாத்தா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். கை கொடுங்க தா. நல்லா இருக்கீங்களாத்தா?
நல்லா இருக்கும்.
சரித்தா சரித்தா சரி. ஸோ எல்லாம் நம்மளுடைய நண்பர்கள். ஓகே தா, நல்லா இருக்கீங்களா? சரிங்க தா, சந்தோஷம் எல்லாத்தையும் பார்த்து நல்லது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாம், நல்லபடியாக உம்ராலாம் முடிஞ்சுச்சு. ஆ ஆ, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. சரிங்க தா. ஓகே நண்பர்களே, இப்போ அடுத்து வந்து நம்ம அந்த ramadan Bazaar இருக்கும். ramadan Bazaar, அந்த பசாருக்கு வந்து நம்ம அடுத்து அந்த பசாருக்கு நம்ம போக போகிறோம். ஃபுல்லாக இங்கே உள்ள சாப்பாடு எல்லாமே நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் இந்தியாவில் அப்படியே லாஸ்ட்டாக இந்த சைடு வந்தாச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில கடைகள் ரோட்டோரமாக வந்து போட்டிருக்காங்க. அதாவது நம்ம நேற்று வீடியோவில் பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாக இல்லாமல் அந்த வண்டியிலே வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பாடு கடைகள் இங்கே நிறையா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு வெள்ளியாம், மூணு வாங்கினீங்கன்னா பத்து வெள்ளி. ஐயாமா அதான் மஸ்ஜித் இந்தியாவில் லாஸ்ட் இந்த கனிஃபா டெக்டைல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா பின்புறமாக வந்து இந்த மாதிரி சாப்பாடு கடைகள் நிறையா இருக்குது. அந்த சைடு போனோம் அப்படின்னா துணி கடைகளாக இருக்குது. நம்ம ஸ்டாலில் வந்து துணி கடையாக வச்சுருக்காங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் மலாய் பேசுகிறேன். நேற்று வீடியோவில் கூட கொஞ்சம் தப்பு தப்பாக பேசியிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இருக்குல்லையா, பலாப்பழத்தை வந்து பொரிச்சு கொடுப்பாங்க. இந்த இந்த மாதிரி பலாப்பழத்தை பொரிச்சு வச்சுருப்பாங்க. ஏழு இருக்குமா, ஏழு பீஸு வந்து பத்து வெள்ளி. இப்போ நம்ம வந்து நம்ம Masjid India அந்த கனிஃபா டெக்டைல்ஸ் இந்த ஏரியாவில் நம்ம இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடைகள் நிறையா இருக்குது பாருங்கள். ஜெய் ஆலுக்காஸ், ஆர்கேஎன் ஜுவல்லரி, வரிசை ஜுவல்லரி, தாமரை ஜுவல்லரி, வரிசை ஜுவல்லரி உள்ளே போய் பார்ப்போமா? ரமலானுக்கு என்ன புதுசாக டிசைன் வந்திருக்குன்னு பார்ப்போம்.
சும்மா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கும்.
சரி, சும்மா அப்படியே கலெக்ஷன் பார்க்கலாமா? ரைட்டா?
ஓகே, வாங்க வாங்க, எல்லாம் இருக்குது.
ம், புதுசாக என்ன மாடல் வந்திருக்கு?
எல்லாம் வந்துக்கிட்டு துபாய் ஐட்டம் வந்திருக்குது எல்லாம்.
துபாய் மாடலு.
ஆமாம், துபாய் மாடலு எல்லாம் வந்துக்கிட்டு வெட்டிங்க்கும் போடலாம், நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறது தான்.
ம், ஆ, சும்மா சத்தமாக பேசுங்க.
Out outstanding design, outstanding design.
அப்படியா? ம், எல்லா நேரமும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், இது வந்துக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம், வெட்டிங்க்கு யூஸ் பண்ணலாம்.
ம், அதே தான் அதே தான்.
ஆமாம், நார்மலாக உள்ளதுக்கு நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே,
இது எல்லாமே வந்துக்கிட்டு வெட்டிங் கலெக்ஷன் தான்.
வெட்டிங் கலெக்ஷன்
எல்லாம் வந்துக்கிட்டு எல்லாம் இம்போர்ட்டட், சம்திங் அன்யூஷுவலாக உள்ளது.
இம்போர்ட்டடா? ஓ, இல்லை துபாய் மாடலா?
எல்லாம் துபாய் மாடல் தான். ஆமாம், இதுவும் அப்படி தான்.
ஓ சூப்பர். ம்,
இது வந்துக்கிட்டு எல்லாம் வந்துக்கிட்டு ரொம்ப எல்லாம் அவுட்ஸ்டாண்டிங்கான டிசைன்.
நல்லா இருக்கே. ம், சூப்பராக இருக்கு.
ஆ, எல்லாம் இப்போ வந்திருக்குது.
எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. Okay okay.
அதே மாதிரி நார்மலாக போடுறதுக்கு இதாக இருக்குது. நார்மலாக போடுறதுக்கு
ஆ,
இது நம்ம இது கொஞ்சம் நார்மல் டிசைனு.
ஆமாம்.
எப்போ நல்ல சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே. எப்போ வேணாலும் போட்டுக்கலாம் இது.
இது இது கொஞ்சம் சிம்பிளாக உள்ளது.
ம், ஓகே.
ஆமாம், அதே மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்குது.
ஸோ நிறையா கலெக்ஷன் இருக்கு.
வந்துக்கிட்டு இதெல்லாம் நம்ம டிசைன் பண்ணியே வந்து இங்கே இங்கே டிசைன் பண்ணியே இது வெளியூர் இருக்கும்போது கொண்டு போகுது.
அடடா. ஆ,
இந்தியா, ஆமாம், இந்தியா ஈவன் துபாய் கூட இங்கேருந்து போகுது.
சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி ஜாமான் இங்கே ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் அப்படி.
அப்படியே. ஆ,
இதெல்லாம் நம்ம ஓன் டிசைன், இது சொந்தமாக டிசைன் பண்ணுறது.
ஓகே. நீங்களே சொந்தமாக டிசைன் பண்ணுறீங்க. ம், ஆ, நல்லா இருக்கு. கலெக்ஷன் மாடல்லாம் எல்லாம் புதுமையாக சூப்பராக வச்சுருக்கீங்க.
எல் நம்மளே டிசைன் பண்ணுறது. இது எல்லாம் இங்கே செஞ்சு இது துபாய் சிங்க சிங்கப்பூருக்கு முதல் கொண்டு போகுது, இங்கேருந்து போகுது.
போகுது. ம், அதான் அதான் நல்லா இருக்கு.
ஆமாம், அவுட்ஸ்டாண்டிங்.
அப்படியே டைமண்ட் மாதிரியே மின்னுது.
ஆமாம், அந்த கட்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு டைமண்ட் மாதிரியே இருக்குது.
ஆ, ஆமாம்,
ஆனால் கல் இல்லாமல் உள்ளது. எல்லாம் கோல்டு தான்.
ஓடு தான். சூப்பராக இருக்கு. இதெல்லாம்
இது எல்லாம் எல்லாம் இம்போர்ட்டட் தான். எல்லாம் எல்லாம் இம்போர்ட்டட் தான்.
இம்போர்ட்டட் தான். ம் ம், நல்லா இருக்கு. சூப்பர்.
இப்போ பெருநா வர்றதுனால எல்லாம் வந்து எல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்குது இந்த ஜாமான் வந்து.
ம், அந்த மாதிரி.
ஆமாம்,
ஆ, சூப்பர் தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அருமையாக இருக்குதா. அடடா, உங்கள் கடைக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்.
வாங்க.
ஆமாம், இத்தனை நாளாக வந்து பார்க்கல. நல்லா நல்ல டிசைனாக வச்சுருக்கீங்க.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்கத்தா. ஆ, இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கே.
ரொம்ப லைட்டு, ஒரு மூணு பவுன் டுவெண்ட்டி த்ரீ கிராம்ஸ் தான் இருக்குது.
ஆ, அப்படியா?
ஆமாம்,
பரவாயில்லையே, பார்வைக்கு நல்லா இருக்கு.
பார்வைக்கு பெருசாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாம்,
ஆஹா,
இது எல்லாமே நம்ம சொந்த டிசைனு தான்.
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குதா. உங்களுக்கு உங்கள் கடைக்கு மட்டுமே தனியாக ஒரு வீடியோ போடலாம் போலயே.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், இன்ஷால்லா ஒரு நாளைக்கு வீடியோ தனியாக ஃபுல்லாக எடுத்துருவோம், எல்லாம் காமிச்சு. ஓகே தான். கலெக்ஷன் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி மோதிரங்க எல்லா மாதிரியும் இருக்குது.
இன்ஷால்லா ஒரு நாள், ஆமாம், உங்கள் கடைக்கு ஒரு நாள் தனியாக வீடியோ எடுத்துருவோம்.
எல்லா ஜாமானும் எடுத்துருவோம். Okay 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 ஓகே okay okay அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ, நல்லா இருக்குது கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. சரிங்க தா, நோம்பு திறக்க வந்தேன் மஸ்ஜித் இந்தியாவுக்கு. சரி சரி, அலைஹிஸ்ஸலாம். எஸ்சி ஜுவல்லரியில் சூப்பரான டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து ரமலானுக்கு எடுக்கிறதா இருந்தால் இங்கே வந்து பாருங்கள், டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இருக்கீங்களா? சரித்தா சரித்தா. இந்தா பாருங்கள், நோன்பு திறக்கிறதுக்கு வடை எல்லாமே இருக்குது.
வந்து ஒரு வள்ளிக்கு ரெண்டு வடை, ஒரு வடை ஐம்பது காசு. வெங்காய பஜ்ஜி இருக்குது, வெங்காய பஜ்ஜி ஐம்பது காசு தான். மிளகா பஜ்ஜி ஒரு வள்ளி, முட்டை போண்டா ஒன்றரை வள்ளி, வாழைக்காய் பஜ்ஜி ஒரு வள்ளி. ஆமாம், கச்சான் கச்சா கூட ரெண்டு வள்ளி. ஆ, நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு ரூபா, வாங்குறதுக்கு ஒரு ரூபா. எல்லாம் வடையெல்லாம் சுட சுட போட்டு இறக்கணும் தான். ஆமாம், ஆர்டர் பண்ணணும்னா இந்த வடையெல்லாம் ஆர்டர் பண்ணிங்க. நம்பர் வந்து கோசம் ஒன்று ஆறு கோசம் ஒன்று ஆறு முப்பத்தொம்போது முப்பத்தாறு ஏழு கோசம் நாலு இந்த நம்பருக்கு ஃபோன் அடிங்க.
பத்து வடை கொடுங்க. ஆமாம், எல்லாம் கலந்து. ஆ ரைட்டு. நண்பர்களே, அசர் தொழுகை முடிந்தது. கரெக்டாக வந்து இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது நோன்பு திறக்க. நம்ம வந்து இப்போ அடுத்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். அடடா, இவங்க சாப்பாடெலாம் எப்படி இருக்குன்னு. அத்தா அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி, பரவாயில்லையே. இவங்க வடையெல்லாம் புதுமை. இது எந்த ஒரு இது மலாய் சாப்பாடு? இதெல்லாம் சம்போ தான். ஆ ஓகே. இது வந்து ஏபிசி ரெஸ்டாரண்ட். ஏபிசி ரெஸ்டாரண்ட் சார்பாக செல்லமுத்து சர்பத்து இருக்கு பாருங்க. ஏபிசி ரெஸ்டாரண்ட் சார்பாக ஃபுல்லாக வடை போண்டா எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா வகையான வடை போண்டா புகை எல்லாம் இருக்குது. நம்ம அப்படியே மெட்ராஸ் பேக்கரி இந்த சந்து வழியாக வந்தாச்சு. மெட்ராஸ் பேக்கரியில் என்னென்ன வடையெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மெட்ராஸ் பேக்கரியில் உள்ள வடைகள் பாருங்கள். சம்சா, வடை, போண்டா எல்லாம் இருக்குது. அலைக்கேசலாம் நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே. கடை வந்து முதல்ல அங்கே இருந்தது, அப்புறம் பக்கத்துலேயே வந்து இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு, பார்த்துக்குங்க. வலைக்கம். வலைக்கம். நல்லா இருக்கீங்களா?
இங்க ஓயிலே பார்த்துட்டோம் உங்களை கரெக்டா.
அப்படியா? சரி சரி சரி. அலைக்கும் சலாம். வலைக்கம். நல்லா இருக்கீங்களாப்பா? சரி. மணி வந்து இப்போ ஏழு மணி ஆக போகுது. ஏழு பத்துக்கு கேட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. உள்ள நோன்பு திறக்க எல்லாம் ரெடியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, கேட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. மக்கள் எல்லாருமே வந்து உள்ளக்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு ஏழு பத்துக்கு திறந்து விட்டுறாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு பேர் உள்ளக்க அலோடு. ஐநூறு மக்கள் உட்காரலாம். ஐநூறு டு அறநூறு பேர். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எல்லாம் தயாராக இருக்கா? ஆமாத்தா. சரி, மக்கால பார்த்தீங்களா? சரி சரி சரி.
ஸோ பள்ளிவாசலில் நோன்பு திறப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் மக்கள் வந்து அவங்க சொந்தமாக வந்து எல்லாமே சில உணவுகள்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் இன்னுமே வரும். இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் அந்த சைடு ஃபுல்லாக குரூப் குரூப்பாக உட்காந்துருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் தான்
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நமது மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல் கோலாலம்பூரில் வந்து வருஷம் வருஷம் நோன்பு திறக்க நம்ம ஊரை போலே நோன்பு கஞ்சி, வடை, சர்பத்து எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம ஆட்கள் எல்லாருமே நிறைய பேர் நோன்பு திறக்க வருவாங்க. அதுவும் ஒரு சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம நண்பர்கள், மற்ற உறவினர்கள் எல்லோரும் வந்து நோன்பு திறக்க வருவாங்க. ஒன்றா உட்காந்து நம்ம நோன்பு திறக்கல அதுவும் ஒரு சந்தோஷம்தான், ஹாப்பி தானே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க சொல்லிட்டாங்க, நோன்பு திறக்க போகிறோம், வாங்க நோன்பு திறக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பு கஞ்சி குடிப்போம். பிஸ்மில்லா. ஆஹா, நல்லா வரும், நல்ல சுவையா.
ஊர் மாதிரிக்குதா, அதனால ஸ்பெஷலாக வருஷம் வருஷம் அதுதான்.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல டேஸ்ட், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கஞ்சி சூப்பர்.
ஊருக்கே போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும்.
ம், சத்தமாக பேசுங்க.
நோன்பு கஞ்சி வந்து நம்ம ஊரில் உள்ள கஞ்சி மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து அவர் பேர் வந்து சதக்கத்துல்லா. சதக்கத்துல்லா அவர் தான் கிட்டத்தட்ட ஒரு வந்து பதினேழு வருஷமாக காய்ச்சிறாரு. ஆனால் நல்லா இருக்கும் கஞ்சி, நல்லா இருக்கும். இப்போ நானே ஒரு கட்டரா குடிச்சிட்டு அடுத்த கட்டரா குடிக்கிறேன். அது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா சுவை, நல்லா நல்லா இஞ்சிலாம் போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க.
ம் சொல்ல இன்னைக்கு ரெண்டாவது நாள். அதே போல் நேற்று போலவே இன்றைக்கும் நல்லா இருக்கு கஞ்சி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே போல் ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக வாங்கிட்டு வராங்கல்ல, ஒன்று ஒன்று பழங்கள், பேரிச்சம்பழம், இது எல்லாமே வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஷேர் பண்ணி பகிர்ந்து சாப்பிட்றோம்.
அது எல்லாரும் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. அதே போல் எல்லாரும் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆமாம், யார் தட்டுலையும் ஒன்றும் இல்லாமல் இருக்காமல் எல்லாருக்கும் பகிர்ந்து நம்ம வந்து உண்ணக்கூடியது தான் நம்ம வந்து ரமலானில் வந்து ஒரு சிறப்பு. போல வந்து பஜார் போயிட்டு வடை, சம்சா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்றது தான் அது ஒரு சிறப்பு.
ம், கஞ்சி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா கெட்டியாக நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
ஓகே நண்பர்களே, ஸோ நல்லபடியாக வந்து நம்ம மஸ்ஜித் இந்தியாவில் நோன்பு திறந்தாச்சு. இப்போ வந்து மகரிப் திறந்து முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. சரி தான், ஓகே தான். நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சா?
சரி, ஓகே. குறிப்பாக வந்து நம்ம வீடியோ வந்து இப்போ இந்த மாதம் முழுவதும் மதியானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு malaysia டயத்துக்கு பன்னெண்டு முப்பதுக்கு, இந்தியா டயத்துக்கு ப பத்து மணிக்கு அந்த மாதிரி வந்து நம்ம காலையில் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ எல்லோரும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.